கொடியங்குளம் கிராமம் கூட தாக்கப்பட்டது என்று சொன்னால் அந்த கொடியங்குளம் கிராமம் ஏன் தாக்கப்பட்டது என்பது யாருக்காவது தெரியுமா? அதில் உள்ளார்ந்த என்ன அம்சம் என்பது உங்களுக்கு தெரியுமா? இங்கே கூட இளைஞர்களுக்கு கூட பல பேருக்கு தெரியாது. இங்க இருக்கக்கூடிய சுற்றுவட்டார கிராமத்திலே அன்று ஓரளவுக்கு மற்ற கிராமங்களை காட்டிலும் ஓரளவுக்கு செல்வாக்கோடு இருந்த கிராமம் என்று சொன்னால் கொடியங்குளம் கிராமம். இங்கேதான் பல வீடுகளிலே கிரைண்டர் இருந்தது, மிக்சி இருந்தது, டிவி இருந்தது, விசிடி இருந்தது. எல்லோரும் நம்மிடத்திலே வந்து கைகட்டுகிறார்கள். ஆனால் அந்த கொடியங்குளத்துக்காரன் மட்டும் இங்கிருந்து சென்று துபாய் செல்கிறான், அல்லது அபுதாபி செல்கிறார்கள், அல்லது வேறு எங்கு செல்கிறார்கள். அங்கே போய் உயிரை பணயம் வைத்து அவர்கள் ஒரு 10,000 என்று 1990களில் 95ல ஒரு 10,000 15,000 தான் அங்கே சம்பளம் கிடைத்திருக்கும். குடும்பத்தை கட்டிய மனைவியை விட்டுவிட்டு, பெற்ற தாய் தொண்டையை விட்டுவிட்டு, பெற்ற பிள்ளைகளை விட்டுவிட்டு ஏறக்குறைய 4000 5000 மைல்களுக்கு அப்பால் சென்று சிறிது சம்பாதித்து அதிலே கொஞ்சம் மிச்சம் பிடித்து ஒரு டிவி வாங்கியதை, ஒரு பிக் மேன், ஒரு கிரைண்டர் வைத்திருந்ததை, ஒரு மிக்சி வைத்திருந்ததை தாங்கிக் கொள்ள முடியாமல் தான் அந்த காழ்ப்புணர்விலே என்று கொடியங்குளத்தை தாக்கிக் கொள்ளலாம் என்று கொதித்துக் கொண்டிருந்தார்கள். களை எடுத்துக் கொண்டிருந்திருந்தால் யாருக்கும் கோபம் வந்திருக்காது. கல் சுமந்து கொண்டிருந்தால் யாருக்கும் கோபம் வந்திருக்காது. மண்வெட்டி எடுத்துக் கொண்டிருந்தால் யாருக்கும் கோபம் வந்திருக்காது. வாழையை தூக்கி கொண்டிருந்தாலும் யாருக்கும் கோபம் வந்திருக்காது. அதிலே இருந்து ஒரு படி மேலே போகின்ற பொழுதுதான் நீங்கள் குறிவைக்கப்பட்டீர்கள், கொடியங்குளம் குறிவைக்கப்பட்டது. என்னடா அது, இந்த நாட்டில எந்த அரசாங்கம் இந்த மக்களை பாதுகாப்பதற்காக உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு சட்டமன்ற உறுப்பினர் ஆனார்களோ, முதலமைச்சர் ஆனார்களோ, ஒரு IAS அதிகாரி ஆனானோ, IPS அதிகாரி ஆனானோ, என்ன மனச்சாட்சியோடு கோடாரியோடு வந்து ஒரு வீடு அல்ல, இரண்டு வீடு அல்ல, 350க்கு மேற்பட்ட வீடுகளில் உள்ளே புகுந்து அவர்கள் செய்கின்ற சமையல் செய்கின்ற அந்த பாத்திரத்தை கூட உடைத்து போடக்கூடிய அளவிற்கு, வெட்டி துண்டு துண்டாக்கூடிய அளவுக்கு மனச்சாட்சி இருந்திருந்தார். எந்த அளவுக்கு இந்த சமுதாயத்தின் மீதான குரூரம் இருந்திருக்கும் என்பதை மட்டும் எண்ணிப்பார். அக்டோபர் 6ஆம் தேதி சென்னையிலே பேர் நடத்துகிறோம். 2 பேர் துப்பாக்கி சூடு நடத்தி உயிரிழந்து விட்டார்கள். அதுக்கு பிறகு விட்டுவிடலை. நவம்பர் 6ஆம் தேதி தமிழ்நாடெங்கும் சிபிஐ விசாரணை, கொடியங்குளம் தாக்குதலுக்கு சிபிஐ விசாரணை வேண்டும் என்று வலியுறுத்தி 2 மணி நேரம் மறியல் என்று அறிவித்தேன். அவ்வளவுதான். நவம்பர் மாதம் 6ஆம் தேதி, நவம்பர் 5ஆம் தேதியே ஸ்ரீபுத்தூரில் ராஜபாளையத்தில் தொடங்கிவிட்டது. ஒரு பேருந்து கூட ஓடவில்லை. நூற்றுக்கணக்கான பேருந்துகள் சந்தித்தன. அது என்ன சந்திப்போ சந்திச்சது. டிசம்பர் 6ஆம் தேதி ஆயிரக்கணக்கான டெல்லி சென்றோம்.
எனவே ஒன்று விட்டுவிடவில்லை. ஒரு சமுதாயத்தை தட்டி எடுப்பதற்காக மட்டுமல்ல, இந்த கொடியங்குளம் எழுச்சியின் காரணமாக தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், தமிழ்நாட்டிலே அதுவரையிலும் நமக்கு இனிமேல் விடிவு காலம் இல்லை என்று இருந்த மக்களுக்கு இந்த கொடியங்குளம் எழுச்சியின் மூலமாகத்தான் இந்த மக்கள் எழுச்சி பெற்றார்கள். அதுவரையும் நாம் அரிஜன்கள் தான், பள்ளர்கள் தான், நாம் தாழ்த்தப்பட்டவர்கள் தான், எஸ்சிக்கள் தான். அந்த அடையாளங்களை எல்லாம் விட்டு விட்டு என்று நெஞ்சை நிமிர்த்தி தேவேந்திர குல வேளாளர் என்று சொல்ல ஆரம்பித்தார்களோ அது கொடியங்குளம் நிகழ்ச்சிக்கு பிறகு.